Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் ஈயின் மூலமாக இரு அறிவியல் உண்மைகளை இஸ்லாமிய மார்க்கம் அல் குர்ஆன் நமக்கு குறிப்பிடுவதைத்தான் இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். உலகில் வாழும் அனைத்து மக்களும் தூய மார்க்கமான இஸ்லாத்தை உண்மை என்று உணர்ந்து நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான உதாரணங்களையும் அத்தாட்சியையும் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அல் குர்ஆனில் கூறி மனிதனை சிந்திக்க தூண்டுகின்றான். அவைகளில் நாம் எவற்றை அற்பமாக நாம் கருதுகின்றோமோ, ஈ, சிலந்தி, கொசு போன்ற சிறு சிறு உயிர்களையும் உதாரணமாக காட்டி தன்னுடைய வல்லமையை இவ்வுலகில் அல்லாஹ் பறைசாற்றுகின்றான். அல் குர்ஆனிலே இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் எழுபத்தி மூன்றாவது திருவசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவான், மனிதர்களே, ஓர் உதாரணம் சொல்லப்படுகிறது, எனவே செவிதாழ்த்தி அதனை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹுவை அன்றி வேறு எவர்களை நீங்கள் வணங்குகின்றீர்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஓர் ஈயை கூட படைக்க முடியாது. இன்னும் அவர்களிடமிருந்து ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு போனால் அவர்களால் அதனை அந்த ஈயிடமிருந்து திரும்ப கைப்பற்றவும் முடியாது. தேடுவோனும் தேடப்படுவோனும் பலகீனமானவர்களே என்று அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா திருக்குர்ஆனில் பதிவிடுகிறார்.
இவ்வசனத்தில் நம்மோடு ஒன்றாய் வாழும் ஈயை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எளிய உடலமைப்பு கொண்ட இந்த ஈயை பற்றிய விவரம் அல் குர்ஆனில் இறங்கிய ஆறாம் நூற்றாண்டு மக்களுக்கு நிச்சயமாக தெரிய வாய்ப்பில்லை. அது எவ்வாறு உணவு உட்கொள்கின்றது என்பதும் அவர்களுக்கு தெரியாது. இந்த ஈக்கள் சுமார் முப்பதாயிரம் வகைகள் உள்ளன. மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பிருந்தே அறுபத்தி ஐந்து மில்லியன் வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த ஈக்களில் உலகில் நடமாட துவங்கிவிட்டது. ஒரு ஜோடி இறக்கை கொண்ட ஈயானது நொடிக்கு ஆயிரம் தடவை தன் சிறகை அடிக்கும் தன்மை கொண்டது. மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் பறக்கும் திறனுடையதாக அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா படைத்திருக்கிறான். அதன் ஒவ்வொரு கூட்டு கண்களிலும் சுமார் நாலாயிரம் லென்சுகள் உள்ளன. தன்னுடைய நுகரும் தன்மையை கொண்டே உணவுகளை அது தேடிக்கொள்கின்றது. ஈக்களுக்கு உணவை மென்று அரைத்து தின்னும் பற்கள் கிடையாது. ஆகவே ஈயானது திட உணவுப் பொருட்களை நேரடியாக வாயில் வைத்து மென்று தின்ன முடியாது.
திரவ நிலையில் உள்ள உணவுகளை தனது வாயில் உள்ள புரோபோசிஸ் எனப்படக்கூடிய உறுப்பால் ஒற்றி உறிஞ்சிக் கொள்ளும். திட உணவாக இருப்பின் தனது உமிழ்நீரை அப்பொருளில் உமிழ்ந்து அதை கரைத்து நீர்ம நிலையில் உறிஞ்சி நேரடியாக வயிற்றுக்குள் அனுப்புகிறது. இந்த அறிவியல் உண்மைகளெல்லாம் பொருட்களை பெரிதாக்கி காட்டும் மைக்ரோஸ்கோப் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பு கண்டுபிடித்ததற்கு பிறகே அறிய முடிந்தது. எனினும் அவர்களிடமிருந்து ஒரு பொருளை எடுத்து கொண்டு போனால் அவர்களால் அதனை திரும்ப அந்த ஈயிடமிருந்து கைப்பற்ற முடியாது என்ற அல்லாஹ்வினுடைய இந்த திருவசனத்தில் மூலம் ஈ எவ்வாறு திட உணவுப் பொருள் திரவமாக மாற்றி எடுத்து கொள்கின்றது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அறிவியல் நமக்கு தெளிவாக இந்த விஷயத்தை தற்பொழுது நமக்கு உண்மைப்படுத்தியுள்ளது. ஈ ஒரு உணவுப் பொருளில் அமர்ந்து ஒருவித நொதியை எச்சிலை உமிழ்ந்து திடப்பொருளை திரவமாக்கி உறிஞ்சி நேரடியாக வயிற்றுக்குள் அனுப்பிவிட்டால் நாம் அப்பொருளை மீண்டும் கைப்பற்ற முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே திருக்குர்ஆனில்
குறிப்பிடுகின்றான்.
ஈயை பற்றிய அடுத்த அறிவியல் உண்மையை வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸின் மூலம் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். உங்களில் ஒருவரது பாத்திரத்தில் ஈ விழுந்துவிட்டால் முதலில் அதை அவர் அதிலேயே முக்கி அமிழ்த்தட்டும், பிறகு அதை வெளியில் எடுத்து போட்டு விடவும். ஏனெனில் ஈயின் இறக்கை அதனுடைய இரண்டு இறக்கைகளில் ஒன்றில் நோயும் மற்றொன்றில் நிவாரணமும் உள்ளது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே மூன்றாயிரத்தி முன்னூற்றி இருபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஈயானது அசிங்கமான சுகாதாரக்கேடான இடங்களிலும் கழிவுப் பொருட்கள் தேங்கும் இடங்களிலும் அதிகம் இருக்கக்கூடும். கிருமி தாக்குதலுக்குரிய இடங்களில் வசித்தாலும் கூட அவைகளினால் ஈக்கள் இறப்பது கிடையாது.
மேலும் ஈயினால் சுமார் நூறு வகையான நோய்கள் பரவுவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
ஆனாலும் ஈக்களின் உடலிலேயே அல்லாஹ் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை வைத்திருப்பதால் அவைகள் பாக்டீரியா மற்றும் வைரஸ் கிருமிகளால் தாக்கப்படுவதில்லை. ஆக ஈயானது நோயை கொண்டு செல்லும் அதே நேரத்தில் அந்நோய்க்கான பரிகார நிவாரணத்தையும் தனக்குள்ளேயே ஈக்கள் கொண்டுள்ளது. இதைத்தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் வஹியின் மூலமாக அன்றே குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்வுண்மையை இன்றைய நவீன அறிவியல் ஆய்வுகளும் ஏற்றுக்கொள்கின்றன.